எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு புலம்பெயர் நாட்டில் மூன்றாவது தலைமுறை தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மூன்றாவது தலைமுறை தமிழர்கள் என்று சொன்னால், முதலாவது தலைமுறை தமிழர்கள் மிக கடினமான வேலை செய்தவர், மிக கஷ்டப்பட்டவர். இரண்டாவது தலைமுறை மூன்றாவது தலைமுறையை விட முதலாவது தலைமுறையினர் மிக கடினப்பட்டவர், மிக கஷ்டப்பட்டவர். மொழி தெரியாமல், இடம் தெரியாமல், உணவு பழக்க வழக்கங்கள் பிடிக்காமல், பனி குளிர் பழக முடியாமல் மிக கஷ்டப்பட்டவர். அவர்களெல்லாம் இன்று என்ன செய்கிறார்கள்? அவர்களுக்காக இந்த இரண்டாவது மூன்றாவது தலைமுறை என்ன நன்றி கடன் செய்திருக்கிறது என்றும், அதுபோல ஈழத்திலிருந்து எல்லாரும் ஈழத்தை விட்டு வெளியேறினா பிறகு அம்மா அப்பா மட்டும்தான் தனியே இருக்கணும், அல்லது தகப்பனை இழந்த தாயார் என்று சொல்லி தனியே இருக்கணும், இனி அவங்க தனியே விடையிலாது, பார்க்க யாரும் இல்லை, நம்பி யாரையும் விட முடியல என்ற ஒரு காரணத்துக்காக பிள்ளைகள் வயதானவர்களை இங்கு அழைத்து விடுகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் என்ன பொழுதுபோக்கு இருக்கிறது என்ற ஒரு கேள்வி. உங்களுக்கும் அந்த கேள்வி இருக்கலாம். என்ன நாங்கள் அவர்களுக்கு செய்து கொண்டிருக்கிறோம்? வீட்டில் ஒரு வயதானவர் இருந்தால், முதலாவது பிரான்ஸ் நாட்டை எடுத்துக்கொண்டால் முக்கியமாக இங்க வீட்டு வசதி என்றது மிக குறைவு. ஏன் வீட்டு வசதி குறைவு என்று சொன்னால், நாங்கள் பாரிஸ் நகரத்துக்குள்ளேயே நெருக்கப்பட்டு கொண்டிருக்கிறதால, வேலை வாய்ப்புக்காகவும் கல்விக்காகவும் கூட பாரிஸ் நகருக்குள்ளேயே நெருக்கமாக இருக்கிறதால, கொழும்பு மெட்ராஸ்ல எப்படி வாழுகிறோமோ அதை விட கொஞ்சம் வசதியாக தான் இருந்தாலும் கூட இரண்டு மூன்று அறைக்குள் தாய் தந்தையும் இருக்கணும், பிள்ளைகளும் இருக்கணும், கணவன் மனைவி இருக்கணும் என்று சொல்லி மிக கடினப்பட்டு தான் இங்கே இருக்கிறோம். இப்ப இப்ப எங்களுடைய ஆக்கள் வீடு வாங்கி கொஞ்சம் தொலை தூரம் தொலை தூரம் போயிட்டு. இப்ப என்ன கேள்வி என்று சொன்னால், வீடு வாங்கி தொலைதூரம் போனவர்கள் வீட்டில் இருக்கிற முதியவர்களுக்கு என்ன பொழுதுபோக்கு, அல்லது இந்த குட்டி குட்டி வீடுகள்ல இருக்கிற முதியவர்கள் எப்படி தங்களுடைய பொழுதை போக்கிக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நாங்கள் வேலைக்கு போறோம், பிரெஞ்சு தெரியும், அப்ப வெளியில போய் பிரெஞ்சுக்காரரோட கதைக்கிறோம், விடுமுறைக்கு வெளியில போறோம், எல்லாம் செய்யறோம். ஆனால் மொழி தெரியாத எங்களுடைய முதியவர்கள், நீண்ட தூரம் நடக்க முடியாத முதியவர்கள், அல்லது கதவை பூட்டிட்டு வெளியில தனியா போய் வர முடியாத முதியவர்கள், இப்படியாக முடங்கி போயிருக்கிற எங்களுடைய முதியவர்களுக்கு, அதாவது முதல் தலைமுறையினருக்கு, நான் மூன்றாம் தலைமுறையினர்ன்றது நான் இரண்டாம் தலைமுறை, அதுக்கு அடுத்ததான் மூன்றாம் தலைமுறை. அப்ப அவர்களுக்கெல்லாம் நாங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நான் இன்றைக்கு வெளியில போனேன் என்று சொன்னால் நான் பிரெஞ்சு மொழியில சாதாரணமா பேசி போட்டு என்னுடைய வேலையை முடிச்சுட்டு வந்துடுவேன். எனக்கு இன்றைக்கு கைகால் நடக்கக்கூடிய இருக்கிற பட்சத்தில் என்னுடைய அம்மா என்னோட இருக்கும் பொழுது நான் வெளியில போனேன் என்று சொன்னால் ஒரு பிரெஞ்சுக்காரோட கதைச்சால் என்ன சொன்னவ என்ன சொன்னவ என்ன சொன்னவ என்று சொல்லி என்ன போட்டு கேட்டுக்கொண்டே இருப்பா. அதே போல தான் சொல்ல விரும்புறதை சொல்லிவிடு, சொல்லு சொல்லு என்று சொல்லி கொண்டிருப்பா. அப்ப நடுவில் நின்றுண்டு இந்த மொழி பிரச்சனையால கொஞ்ச நேரத்துக்கு மேல அந்த மீடியேட்டர் வேலை செய்ய முடியாமல் தள்ளாடுற வேலையும் இருக்குது. சில நேரம் கோபம் வரும், போதும் அம்மா நிப்பாட்டுங்கோ, இதுக்கு மேல நான் சொல்லி கொண்டிருக்கலாது, அவர்களுக்கு புரியப்படுத்தி கொண்டிருக்க இயலாதுன்னு சொல்லி கோபம் வரும். ஏன்னு சொன்னால் கோபம் என்றது எங்களுக்கு அதிக வேலைப்பளு காரணமாக அவர்கள் தார தொந்தரவு இந்த குழந்தைகளுக்கு சத்தமில்லாம இருன்னு சொல்ற மாதிரி இந்த பெரியவர்களுக்கும் நாங்கள் அப்படி செய்து கொண்டிருக்கிறோம். கட்டாயம் நூற்றுக்கு தொண்ணூறு வீதமானவர்கள் அப்படி செய்கிறோம். நிறைய குழந்தைகள் அன்பாக பராமரிப்பவர்களும் இருக்கிறார்கள். பராமரிப்பது என்றது நான் குறை சொல்லல, ஆனால் பராமரிப்பது என்பது என்ன? அவர்களுக்கு நல்ல ஆடைகள் வாங்கி கொடுத்து, நல்ல உணவுகள் வாங்கி கொடுத்து, நல்ல விடுமுறைக்கு எங்காவது அழைச்சி கொண்டு போயிட்டு வர்றது, இதுதான் பராமரிப்பா என்றால் நிச்சயமாக இல்லை. ஒவ்வொரு நாளையும் அவர்கள் எப்படி கழிக்கிறார்கள், ஒவ்வொரு நாளையும் அவர்கள் எப்படி கழித்து கொண்டிருக்கிறார்கள், மன நிறைவோடு கழிக்கிறார்களா, தங்களுக்கு பிடித்த மாதிரி கழிக்கிறார்களா என்று நிறைய கேள்விகள் இருக்குது. இதற்காக என்னுடைய அசோசியேஷன் சார்ந்தும் நான் ஏதாவது செயல்பட வேணும் என்று நினைச்சால் கூட முடங்கப்பட்டிருக்கிறேன். என்று சொன்னால் அது செய்ய வேண்டும் என்று சொன்னால் நேர்த்தியாக செய்ய வேண்டும், திறம்பட செய்ய வேண்டும். முதியவர்களை ஒன்றிணைக்கிறதுக்கு அந்த முதியவர்கள் வீட்டில் இருக்கிற அவர்களுடைய பிள்ளைகளோ பேர பிள்ளைகளோ உதவுவார்களா, கூட்டி வந்து என்ற அசோசியேஷன்ல விட்டு அழைத்து செல்வார்களா? நான் தொலைதூரம் இருக்கிறாள், அதுக்காக ஒரு சிக்கலும் இருக்குது. அந்த வகையில தான் சுபா குருபரன் அவர்கள், களம் சென்ற மனோகா அவர்கள் எல்லாம் சேர்ந்து அந்திமந்தாரே என்ற ஒரு சின்ன ஒரு அசோசியேஷனை திறந்திருக்கிறார்கள். இந்த வேலைக்கு போகாத வயதானவர்கள், வீட்டில் முடங்கி இருப்பவர்களுக்கான அசோசியேஷன் தான். இந்த அசோசியேஷனை பற்றி தான் அவர்கள் சொல்றார், கேளுங்கோ. கேட்டுட்டு நான் மிச்சத்தை கதைக்கிறேன் உங்களுக்கு.
அந்திமந்தாரைன்றது இங்கே தான் இந்த தோக்சி மாநிலத்தில் செய்கிறோம், வயது முதிர்ந்தவர்களுக்காக. என்னடா எங்களுடைய ஊர்ல இருந்து நாங்கள் எங்களுடைய அம்மா அப்பாவை தனியாக விடக்கூடாதுன்னு இங்கே குடி கொண்டு வந்துட்டோம். ஆனால் இங்கே வந்து அவியல் ஒரு வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கொண்டு தான் இருக்கணும். வெளியில போக தெரியாது, மொழி தெரியாது, இடம் தெரியாது. இப்போ அவியலுக்காண்டி தான் நாங்கள் துவங்கினாங்க. மாத மாத மாதம் ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒருக்காவோ எல்லாரும் ஒன்று சேருவோம், ஒரு டீ குடிப்போம், சாப்பிடுவோம், தங்களோட கதையில சொல்லிவிடும் அவியல். இப்போ வந்து ஒரு வருஷத்துல ஒருக்கா ஒரு நிகழ்ச்சிகள் செய்வோம். அவியல் வந்து தங்களோட திறமைகளை காட்டுவினோம். ஒரு ஆள் பாட்டு பாடுவா, ஒரு ஆள் கவிதை சொல்லுவா, ஒரு ஆள் டான்ஸ் செய்வார், தனி நடிப்பு செய்வினோம்னு சொல்லி நிகழ்ச்சிகள் செய்வோம். அவைகளும் நல்ல சின்ன பிள்ளைகள் மாதிரி வந்து தங்களோட திறமைகளை காட்டுவினோம். நல்ல சந்தோஷமான பொழுதா அது போகும். பேர பிள்ளைகளோட பிள்ளைகளோட வந்து அதில் பங்கு பெற்றுவினோம்.
எனக்கு தெரியாதவர்களுக்கு அறிய தரத்தான் நான் உங்களுடைய தொலைபேசி அல்லது அந்த அந்திமந்தாரி என்ற அந்த அசோசியேஷனுடைய தொலைபேசியை இதில் போட்டு விடுறேன். உங்களுடைய பெற்றோர்கள் யாராவது இருந்தாலோ அல்லது நீங்கள் இருந்தால் கூட தனிமையில இருக்காமல் இப்படியான ஒரு சமூகத்தோடு இணைந்து பயணித்தால் நிறைய மகிழ்வான விடயம் கிடைக்கப்பெறும். அது மட்டுமல்லாமல் இப்படியான சூழல்ல வயதும் வயதானவர்கள் மட்டுமல்ல, இளையவர்களும் வந்து அவர்களோடு உங்களுக்கு தெரிந்த விடயங்களையும் கற்றுக் கொடுக்கலாம். அதான் என்னுடைய எண்ணப்பாடா இருந்தது. நன்றி சுபாக்கா, உண்மையில நிறைய செயல்கள் செய்கிறீர்கள், அற்புதமான செயல்கள் செய்திருக்கிறீர்கள்.
நன்றி
நீங்கள் மென்மேலும் இந்த செயல்களில் வளரவும் உங்களுக்கு இந்த ஊக்கம் எப்பவும் இருக்கிறதுக்கும் இறைவனை வேண்டிக் கொண்டு வாழ்த்துறேன்.
நன்றி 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 பிரியா. உங்களோட உங்களோட ஆதரவுக்கும் நன்றி. உங்களை மாதிரி எல்லாருக்கும் நன்றி.
நன்றி நன்றி.
இப்ப இந்த அசோசியேஷன் வந்து மிக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்குது. ஏன் என்று சொன்னால் இந்த அசோசியேஷன் நடத்துபவர்களும் வேலைக்கு செல்பவர்கள். அப்ப வாரத்துல மாசத்துல ஒரு கிழமை, ஒரு வார இறுதியோ அல்லது ஆண்டுக்கு ஒரு முறை என்ற விளக்கத்தை அவதாரா. மிக அழகான ஒரு அசோசியேஷன், மிக கடினமான ஒரு செயல்பாடு. ஆனாலும் இந்த பெண்மணிகள் எல்லாம் இணைந்து இதுல செயல்பட்டு கொண்டே இருக்கிறோம். நான் சொல்ற சுபா குருபரன் அவர்கள் நிறைய செயல்பாட்டு செய்து கொண்டிருக்கிறார், நிறைய புது செயல்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறார். அதுலேயும் இந்த ஒரு விடயத்தை செய்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகள். ஆனால் அவர்கள் மட்டும்தான் இதை செய்ய வேண்டுமா? இன்றைக்கு ஊருக்கு ஊர் கோயில் கட்டி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு கோயில் இருக்குது. எதுக்கு கோயில்? வீட்டில் இருக்கிற பெற்றோர்கள் தானே எங்களுக்கு கோயில் என்று சொல்லியிருக்கிறோம். மாதா பிதா குரு தெய்வம். தெய்வம் நாலாவது இடத்துல இருக்குது. அப்ப மாதா பிதாவுக்கு நாங்கள் என்ன செய்த, நாங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? அவர்களுக்கு நாங்கள் என்ன செய்ய முடியும்? ஏன் இங்கே ஒரு அவர்களுக்கான ஒரு காப்பகத்தை நான் சொல்லல, காப்பகமும் ஒன்று அமைத்துக் கொள்ளலாம். தமிழர்கள் எல்லாரும் போய் ஒரு முதியவர் காப்பகமாகவோ அல்லது முதியோர் இல்லமாகவோ இங்கே அமைந்தால் கூட முழு காலமும் அதுக்குள்ள விடாட்டிலும், எடுத்துக்காட்டுக்கு ஒரு விடுமுறைக்கு எங்கேயாவது போகினோம், இல்லை ஏதோ ஒரு கடினமான ஒரு நிலைப்பாடு பெற்றோர்களினால் கவனித்துக் கொள்ள முடியவில்லை என்று சொல்லும் பொழுது தமிழர்கள் இணைந்திருக்கிற ஒரு முதியோர் இல்லத்துல கொண்டே விட்டால் மகிழ்ச்சியாக இவர்கள் இருப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் அது அழகில்லை, இருந்தாலும் முடியாத நிலையில அது ஒரு நல்ல விடயமாக இருக்கலாம். ஆனால் இவர்களுக்கு எல்லாம் சேர்த்து ஒரு பள்ளிக்கூடம் மாதிரி ஒரு அசோசியேஷன், காலை முதல் மாலை வரை, வாரத்தில் இத்தனை நாட்கள் அல்லது வாரத்தில் இத்தனை மணி நேரம் அவர்களை கூட்டிக் கொண்டு பிள்ளைகள் கொண்டு வந்து விட்டால் நல்லது. இல்லை பிள்ளைகளாலேயோ பேர பிள்ளைகளாலேயோ கூட்டிக் கொண்டு விட முடியாது என்று சொன்னால் அவர்களுக்காக ஒரு வாகனத்தை வைத்து அழைத்து வரலாம். இதெல்லாம் நாங்கள் வெறுமனை செய்ய தேவையில்லை. முடிந்தவர்கள் இலவசமாக கொண்டு விடலாம், முடியாதவர்களுக்கு நாங்கள் ஒரு சின்ன தொகையை வாங்கி கொண்டு கூட்டி வந்து விடலாம். ஏனென்று சொன்னால் இங்க பெரியவர்களுக்கு, அதாவது முதியவர்களுக்கு இங்கே அரசாங்கம் பணம் கொடுக்குது. அந்த பணம் எதற்கு கொடுக்குது? இவர்கள் மகிழ்வாக வாழுவதற்காகத்தான் அந்த பணத்தை கொடுக்குது. அஞ்சு சேலையை ஒரு வருஷத்துக்கு வாங்கி கொடுத்துட்டு நான் அம்மாவுக்கு நல்ல ஆடைகள் வாங்கி கொடுத்துருக்கிறேன், அப்பாவுக்கு நல்ல ஜாக்கெட் வாங்கி கொடுத்துருக்கிறேன், நல்ல சாப்பாடு கொடுக்குறேன், காலம் அப்படி சாப்பிட்றேன், மத்தியானம், அதெல்லாம் நல்ல விடயம்தான். ஆனால் மனம் நிறைவாக இருக்கிறதா என்றால் நிச்சயமாக அவர்களுக்கு இருக்காது. நூற்றுக்கு தொண்ணூறு வீதமான பெற்றோர்கள் மன நிறைவோடு இங்கு இல்லை.
அவர்களுக்கு நிறைய பேச வேண்டும், தங்களுடைய பழைய விடயங்களை நினைவு கூற வேண்டும், நிறைய தமிழ் மொழியில பேச வேண்டும். இன்றைக்கு பெரிய ஒரு துன்பம், என்னுடைய அம்மா என்னுடைய வீட்டுக்கு வந்தால் என்னுடைய பிள்ளைகள் பிரெஞ்சு மொழியில் தான் தங்களுக்குள்ள பேசுவார்கள். அவர் கூப்பிட்டு எனக்கு இதை எடுத்துத்தான் என்று சொன்னாலோ அல்லது ஏதாவது ஒன்று செய்யனாலோ அதற்கு மட்டும் ஒன்று இரண்டு சொற்களில் பதில் கூறிவிட்டு சென்று விடுவார்கள். அவர்கள் தமிழ் மொழி கதைக்க தெரிந்தாலும் கூட உறவாட தெரியாது எங்களுடைய மூன்றாவது தலைமுறை குழந்தைகளுக்கு. நாங்கள் ஈழத்துல பிறந்து வளர்ந்ததால மாமா மச்சான் என்று சொல்லி அட்டிப்பட்டு சாப்பிட்டு ஒரே இடத்துல நித்திர தூ நித்திர கொண்டு விளையாடி வாழ்ந்ததால எங்களுக்கு அந்த உறவாட தெரியும். ஆனால் அந்த உறவாடும் முறைகளை குழந்தைகளுக்கு நாங்கள் கற்றுக் கொடுக்க மறந்து விட்டோம் மறந்து விட்டோம். கற்றுக் கொடுத்தாலும் இந்த குழந்தைகள் ஏற்க மறுக்கிறார்கள். அங்கும் ஒரு பிரச்சனை இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அவர்கள் பார்த்து வளர்வது அப்படித்தான். வீட்டுக்கு ஒரு மாமாவோ மாமியோ வருவினம், மத்தியானம் சமைப்போம், சமைச்சிட்டு அவை இருந்து சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு பிள்ளைகளோட பெருசாக உறவாடுறத விட பெரியாக்கள் பெரிய பிரச்சனை பெரிய கதையில ஏதோ ஒன்றை கதைச்சு போட்டு போயிடுவினம். இப்படித்தான் இருக்குது அந்த உறவுன்றது, அப்படித்தான் இருக்குது. மாமிண்ட மடியில உறங்குறதோ அத்தின மடியில உறங்குறதோ இல்லை, அப்படி இல்லை. அம்மம்மான மடியில உறங்குறதோ பாட்டின மடியில உறங்குறதோ அப்படி எல்லாம் இல்லை. அப்ப அந்த உறவாடுற முறையை நாங்கள் தவிர்த்து கொண்டுட்டோம், விட்டுட்டோம். பிள்ளைகள பிழை இல்லை, அவர்கள் வாழ்ற சூழலும் அப்படியா இருக்குது. இது புலம்பெயர் நாட்டுல மட்டுமா இருக்குதுன்னு சொன்னால் நிச்சயமாக இல்லை. இது உலகத்துல இருக்க அத்தனை நாடுகள்லையும் இருக்குது. நாகரிக மாற்றம், கால மாற்றம், இந்த இணைய மாற்றம் என்றதால உறவுகள் எல்லாம் இணையத்திலேயே வந்துட்டுது. இப்ப நீங்கள் என்ன கூட பார்க்கலாம், அதிக நேரம் நான் இணையத்துல செலவழிச்சு கொண்டிருக்கிறேன். அப்ப இணையத்தோட நாங்கள் செலவழிக்கும் நேரம் அதிகமா இருக்குது, மனிதர்களோட செலவழிக்கும் நேரம் மிக குறைவா இருக்குது. அப்ப இப்படியான அந்த எங்களுடைய முதியவர்களுக்கு நாங்கள் என்ன செய்யலாம் என்றதை நீங்கள் தான் யோசிக்க வேண்டும். நிறைய கோயில்களை கட்டி கொண்டிருப்பவர்கள் அல்லது ஏதோ செய்து கொண்டிருப்பவர்கள் இதை தயவு செய்து செய்வீர்களா? அந்த மனிதர்களுக்காக செய்வீர்களா? நீங்க என்னிடம் உரை உதவி கேட்டால் நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்ய நான் தயாராக இருக்கிறேன். பணம் சார்ந்த உதவி என்னிடம் இல்லை. ஆனால் ஏதாவது ஒரு ஐடியா வேணும் அவர்களுக்கு, நீ வந்து ரெண்டு நாள் அவர்களோடு நேரம் கழிப்பியா, வாரத்துல இரண்டு நாள் வருவியா, அவர்களுக்கான ஆக்டிவிட்டிஸ் ஏதாவது செய்வியானா கட்டாயம் வந்து செய்வேன். கட்டாயம் அவர்களுக்காக நான் ஏதோ ஒன்றை செய்ய தயாராக இருக்கிறேன். நீங்கள் யாராவது முன் வந்து அவர்களுக்கான ஒரு இடத்தை ஒதுக்கி அவர்களை அழைத்து வந்து அவர்களுக்கு பிடித்தவர்களோடு கதைக்க விட்டால், அதாவது வயதானவர்களை வயதானவர்களோடு கதைக்க விட்டால் மிக அருமையாக கதைப்பார்கள், ஆடுவார்கள், பாடுவார்கள். இப்ப அந்தி மந்தாரை மிக அழகாக செயல்படுது. ஆனால் அது போதுமானது இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. அவர்கள் தங்களால் முடிந்ததை செய்து கொண்டிருக்கிறார்கள், அதற்கு பாராட்டலாம், வாழ்த்தலாம். ஆனால் அந்தி மந்தாரையின் போதாமை ஒன்று இருக்கிறது. ஒன்று, நாங்கள் அந்தி மந்தாரையோடு சேர்ந்து செயல்பட்டு இதை விரிவாக்க வேண்டும். இல்லையென்றால் தனிப்பட்ட முறையில ஒரு பொது சேவையாக இதை நாங்கள் செய்யலாம்.
கட்டணம் கூட நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஆண்டுக்கு ஒரு சந்தா பணம் மாதிரி நாங்கள் ஒரு கட்டணம் பெற்றுக்கொள்ளலாம். ஏனென்று சொன்னால் இங்கு வயதானவர்களுக்கு பணம் கொடுக்கப்படுது. பெரிய பணத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளாட்டிலும் ஆண்டுக்கு ஒரு சின்ன தொகை அவர்களுக்கு நாங்கள் செய்கிற ஆக்டிவிட்டிஸோ அல்லது ஏற்றி இறக்கிற காசுக்காகவோ நாங்கள் அதை செய்யலாம். இன்னொன்று வந்து இப்படியான முதியவர்களை நாங்கள் அழைத்து வந்து அவர்களை ஒன்று கூடி அவர்களை விளையாட விட்டு பாட விட்டு ஆட விடும் பொழுது அவர்களிடமிருந்து நிறைய நாங்கள் கற்றுக்கொள்ளலாம். மூன்றாம் தலைமுறைகளை அவர்களோடு இணைத்து இவர்களை சேர்ந்து செயல்படவும் விடலாம். நிறைய ஆசிரியர்கள் இருப்பார்கள், நடன ஆசிரியர்கள் இருப்பார்கள், தைக்கிறது தெரியும், கைவேலை தெரிஞ்சவர்கள் இருப்பார்கள், பனையோலை வைத்து பின்ன தெரிந்தவர்கள் இருப்பார்கள், கதை எழுத தெரிந்தவர்கள் இருப்பார்கள், கவிதை எழுத தெரிந்தவர்கள் இருப்பார்கள், பாடத் தெரிந்தவர்கள் இருப்பார்கள் என்று சொல்லி, அல்லது மெக்கானிக் வேலை அது இதுன்னு தெரிஞ்சவர்கள் எல்லாரும் இன்றைக்கு முடங்கி போயிருக்கணும். இவர்களெல்லாம் கொண்டு வந்து விட்டால் சில நேரம் அவர்கள் கூட எங்களுடைய மூன்றாம் தலைமுறைக்கு அழகாக வகுப்பெடுக்க கூட வாய்ப்பு இருக்குது. இது என்னுடைய கருத்து. இதை முன் வந்து செய்வதற்கு நீங்கள் யாராவது இருக்கிறீர்களா? தயவு செய்து வாங்கும். நல்ல உள்ளங்கள் எல்லாம் நிறைய பேர் இருக்கிறீங்க இந்த உலகத்துல, நிறைய நிறைய பேர் இருக்கிறீங்க. தயவு செய்து வாங்கும். உங்களுக்கு உறுதுணையா நான் வாரேன். நான் மறுபடியும் சொல்றேன், பண உதவி என்னிடம் இல்லை. அப்படி இருந்திருந்தால் நான் செய்திருப்பேன். ஆனால் மனதால் உதவி செய்ய நான் காத்திருக்கிறேன் அவர்களுக்காக. ஏனென்று சொன்னால் முதல் தலைமுறைக்கு அடுத்த நிலையில நான் இருக்கிறேன். என்னை போல நிறைய பேர் எனக்கு முன்னுக்கு இருக்கிறீங்க. தயவு செய்து வாங்க. நிறைய பேர் இழந்துட்டோம். பூட்டின வீட்டுக்குள்ளேயே நிறைய பேர் இழந்துட்டோம். பூட்டின வீட்டுக்குள்ளே அடைப்பட்டு மன உளைச்சலால் இறந்த பேர் நிறைய பேரை கேள்விப்பட்டிருக்கு. நாங்கள் செய்தோம் என்று சொன்னால், அதிகம் ஐரோப்பா நாட்டில், பிரான்ஸ் நாட்டில தான் இது முதல் முதல் நடக்குது என்று சொன்னால் மற்ற நாடுகளும் எங்களை பார்த்து செயல்படும், மற்ற இனத்தவர்களும் எங்களை பார்த்து செயல்படுவார்கள். நாங்கள் மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக எடுக்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் இதை எடுத்துச் செல்லத்தான் வேண்டும். இந்த திட்டம் யாருக்காவது பிடித்திருந்தால் தயவு செய்து அதை எடுத்து செய்யுங்கள் என்று தாழ்மையோடு உங்கள்கிட்ட கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் பிரியா Lavane. நன்றி, வணக்கம்.